அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் பல பதிவு பார்த்துட்ருக்கோம். அதில் 11ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இருக்கின்ற கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய வினாவும் விடையும் தான் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய பகுதி துணைப்பாட பகுதி, இயல் 2 துணைப்பாட பகுதி. துணைப்பாட பகுதியில் 2 வினாக்கள் கொடுத்துருக்காங்க. முதல் வினா, காட்டு வளமும் காட்டு உயிர்களும் பாதுகாக்கப்படுதல், உயிர் சங்கிலி உயிர்ப்புடன் அமைதல் கருத்துக்களுக்கும் வலு சேர்க்கும் வகையில் கருத்தாடல் நிகழ்த்துக. கருத்தாடல்னா மாணவர்கள் ஒருவருக்கொருவர் தங்கள் கருத்தை சொல்வது. அந்த கருத்தை சொல்லுகின்ற அளவுக்கு உங்களுக்கு அதில் செய்தி கொடுத்துருக்கேன். அந்த செய்தியும் அந்த படங்களையும் பாருங்கள். அடுத்தது ரெண்டாவது வினா, நீங்கள் அண்மையில் படித்த சிறுகதை ஒன்றை வகுப்பறையில் கூறுக. 2 வினாக்கள் இருக்குது யானை டாக்டர் என்று சொல்லக்கூடிய துணைப்பாட பகுதியில். அதில் ஒவ்வொரு வினாவாக தனித்தனியாக பார்ப்போம். அதில் விளக்கங்கள், சிறுகதை என்பது அது தனியாகவும், காட்டு வளம் என்று சொல்லக்கூடிய வினாவுக்கு தனியாகவும் இருக்கின்ற பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.